அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். இப்போ நிறைய பேர் திருமண பொருத்தம் பார்ப்பாங்க. இதில் வந்து எந்தெந்த ராசிக்கு எந்த ராசி பொருத்தமாகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சில ராசிக்கு வந்து பொருத்தமாகும், சில ராசிகள் வந்து பொருத்தமாகாது. அதனால எந்த ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களை திருமணம் பண்ணால் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். மேச ராசிக்கு வந்து தனுசு, சிம்மம், துலாம் இந்த மூணு ராசியும் வந்து செட் ஆகும். இது வந்து ராசி பொருத்தம் மட்டும்தான். நீங்கள் ஜாதகத்தை பார்க்கணும். ஜாதகத்தில் தோஷம் இல்லாமல் இருக்கணும். ரெண்டாவது ரிஷப ராசிக்காரர்களுக்கு மகரம், கன்னி, விருச்சிகம் இந்த மூணு ராசியுமே நல்லாயிருக்கும். மகரம், கன்னி, விருச்சிகம் இந்த மூணு ராசி நல்லாயிருக்கும். மிதுன ராசிக்கு வந்து கும்பம், தனுசு, துலாம். பொதுவாகவே துலா ராசிக்கு வந்து நம்ம வந்து பொருத்தமே பார்க்க வேண்டியதில்லை. எல்லா நட்சத்திரத்துக்கும் எல்லா ராசிக்கும் துலா ராசி வந்து செட் ஆகும். அதுக்கப்புறம் கடக ராசிக்கு ரிஷபம், மீனம், கன்னி இந்த ராசிக்காரர்களுக்கு செட் ஆகும். அதுக்கு வந்து கன்னி ராசிக்கு வந்து கும்பம், மிதுனம், தனுசு, கும்ப ராசி, மிதுன ராசி, தனுசு ராசி இது செட் ஆகும். துலா ராசிக்கு வந்து ரிஷபம், விருச்சிகம், மீனம் இந்த மூணு ராசி வந்து துலா ராசிக்கு செட் ஆகும். விருச்சிக ராசிக்கு கடகம், மீனம், ரிஷபம். தனுசு ராசிக்கு வந்து மேசம், மகரம், மீனம் ராசிக்காரர்கள் செட் ஆகும். மகரத்துக்கு வந்து மிதுனம், கன்னி, கடகம். கும்பத்துக்கு வந்து தனுசு, துலா, மிதுனம் இந்த மூணு ராசி செட் ஆகும். மீன ராசிக்கு வந்து ரிஷபம், மேசம், சிம்மம் இந்த மூணு ராசி செட் ஆகும். இது பொதுவான பொருந்தும். இந்த ராசிக்காரருக்கு இந்த ராசி பொருத்தம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். ஆணோட ஜாதகத்தில் பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இல்லாமல் இருக்கணும், ராகு கேது தோஷம் இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி தோஷம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக பொருத்தமாகும். இந்த ராசிக்காரருக்கெல்லாம் மெயினாக ரஜ்ஜி பொருத்தம் இருந்து, அதாவது மாங்கல்ய பொருத்தம் இருந்தால் மட்டும்தான் அந்த ஜாதகமே பொருத்தம் இருக்கும். அப்படின்னா அந்த ஜாதகம் வந்து பொருத்தம் இருக்காது. அதனால் பொருத்தம் பார்க்குறப்ப இந்த நட்சத்திரம் இந்த ராசிக்காரர்கள் பொருத்தம் பார்க்குறது சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.